dmk காரவங்க பண பட்டுவாடாவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கொள்ளையடித்த பணத்துல இருந்து ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு பேசப்பட்ட நிலையில இன்னைக்கு ஒரு ஓட்டுக்கு முன்னூறு ஐநூறு தான் கொடுக்கறாங்க. இது மக்கள் மத்தியில ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை அளிச்சிருக்கு அப்படின்னு ஆர் பி உதயகுமார் தெரிவிச்சிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு. நாளைக்கு ஈவினிங் பிரச்சாரம் முடிய போற நிலையில இன்னைக்கு காலையில இருந்தே வேட்பாளர்கள் தீவிரமா வாக்கு சேகரிக்கிற பணியில ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்துல இருக்கிற உத்தப்பநாயக்கனூர், கல்லூத்து, வெள்ளையமலைப்பட்டி உள்ளிட்ட உசிலம்பட்டி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் தேனி தொகுதி அதிமுக வேட்பாளர் நாராயணசாமிக்கு ஆதரவா முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டிருக்காரு. அப்போ வாக்காளர்கள் மத்தியில பேசும்போது அவரு, திமுகவுல நிக்கிறவங்க நம்ம சொந்தக்காரங்க தான், நம்ம அண்ணன் தான் மூணு முறைக்கும் எம்எல்ஏ நாடாளுமன்ற மேல் அவை உறுப்பினரா இருந்திருக்காரு. அவரு இரட்டை இலையில இருக்கிற வரைக்கும் தங்க தமிழ்ச்செல்வன் இப்போ உதயசூரியனுக்கு போனதுல இருந்து தகர தமிழ்ச்செல்வனா மாறிட்டாருன்னு விமர்சிச்சிருக்காரு. இன்னொரு வேட்பாளரும் நம்ம அண்ணன் தான், சொந்தக்காரர் தான். அவரு பதினாலு வருஷங்கள் உங்களை ஏமாத்திட்டு உங்களை தள்ளி வச்சுட்டு, அதாவது தேனி மக்களை தள்ளி வச்சுட்டு என்ன ஏதுன்னு கூட கேட்கல. ஆனா இப்போ தன்னோட எஞ்சிய வாழ்நாள காப்பாத்திக்கவும் வழக்குல இருந்து விடுவித்து கொள்றதுக்காகவும் தான் உங்ககிட்ட வாக்கு கேட்டு வர்றாரே தவிர உங்களை வாழ வைக்க இல்ல அப்படின்னு விமர்சித்திருக்காரு. இதை தொடர்ந்து செய்தியாளர்கிட்ட பேசின ஆர் பி உதயகுமார், அதிமுகவை எதிர்த்து நிக்கிற ரெண்டு வேட்பாளர்களுமே இரட்டை இலையால தான் அடையாளம் காணப்பட்டவங்க. இன்னைக்கு சுயநலத்துக்காக தங்களை காப்பாத்தி கொள்றதுக்காக சுயேட்சை சின்னத்திலையும் உதயசூரியன் சின்னத்திலையும் நிக்கிறாங்க. அவங்களுக்கு மக்கள் நல்ல பாடத்தை புகட்டணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. இன்னைக்கு ஜி ஸ்கொயர்ல கொள்ளையடிச்ச பணம் மூலமா ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு பேசப்பட்டிருந்த நிலையில ஒரு ஓட்டுக்கு வெறும் முன்னூறு ஐநூறும் கொடுக்கறது மக்கள் மத்தியில ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை அளிச்சிருக்கு. மக்களுக்கு இவங்க கொடுக்கிற பணமெல்லாம் அது மக்களோட பணம் அப்படின்னு மக்கள் வாங்கிக்கிட்டு பட்ட நாமத்தை கொடுப்பாங்க அப்படின்னு ஆர் பி உதயகுமார் தெரிவிச்சிருக்காரு.